வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு 2 நாள் வீடியோ போடவில்லை தான். இன்றைக்கு கிருஷ்ணா தம்பியை பற்றி தான் பார்ப்போம். உண்மையில் கிருஷ்ணா தம்பி வருவார் ஒரு நம்பிக்கையும் இருக்கின்றது. இன்றைக்கு கொஞ்சம் கிருஷ்ணா தம்பியை பற்றி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. கார்த்திக் அண்ணாயும் வந்து வழியில் வந்து சொல்லியிருந்தார், கிருஷ்ணா தம்பியும் பார்க்க ஒரு ஒன்றாக இருந்தபடியே கிருஷ்ணா, அக்கினி, கவிதாஸ் எல்லோரும் அப்போ பெருசாக அங்கே கதைச்சிருந்த போது அவர் சொன்னார், அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி தான் அவர் சொல்கிறார். இது ஒரு அவருக்கு இத்தனை கோடி சொத்து அது இருக்குது என்றெல்லாம் பொய்யான வசந்திகளை கிளப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை, நாங்கள் முன்னர் சொன்ன மாதிரி. ஆனால் இன்று கார்த்திக் அண்ணன் வந்து கிருஷ்ணா தம்பியை பற்றியும் சொல்லியிருந்தார். உண்மையில் ஒரு நல்ல விஷயம். அவருடைய வீடியோ நாங்கள் பார்க்குற இல்லை, இப்போ வந்தபடியே பார்த்துருந்தோம். கிருஷ்ணா தம்பின்ற வீடியோ தான் நாங்கள் கூட அதில் பார்க்குறது. அதனால் அவரை பற்றி முதல் முன்னாடி எனக்கு தெரியாது. இது இந்த முறை பார்த்தபடியே விளங்கிச்சது. உண்மையில் அவரும் ஒரு நல்ல யூடியூபர், நல்ல ஒரு மனிதர். சும்மா பொய்யான வசதி விட்டு அவரையும் கொண்டு உள்ளே அழைத்து வெளியில் வந்துட்டார். அதே போல் கிருஷ்ணா தம்பியும் வருவார் என்று ஒரு நாங்கள் கடவுள் மிஞ்ச மக்கள் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மையும். ஒரு சில சதி கூட்டங்கள் செய்கிறவர்களால் இன்றைக்கு உள்ளே இருக்கிறார்கள். ஆனால் அதுவும் ஆண்டவன் இது எங்களை மக்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறார். அதன் காலமாக அவர் வெளி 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 விரைவில் விடுதலை கிடைச்சி வருவார் என்று நாங்கள் நம்பிக்கொண்டு தான் இருக்கின்றோம். உண்மையும் அதுதான். இன்றைக்கு அது என்னென்றால் கிருஷ்ணா பற்றி சில பேர் தப்பாக போட்டால் எங்களுக்கு வீடியோ நல்லா ஓடும். கிருஷ்ணாவை நேசிக்கிற உறவுகள் அதை பார்க்கறதுக்காக சரியான உணர்வு சப்போர்ட்டுகள் இல்லாமல் இன்றைக்கு கிருஷ்ணாவை பற்றி தப்பான ஒரு சொன்னவர்கள் எல்லாம் மேலே ஒரு சில உண்மைகள் கார்த்திக் அண்ணன் சொன்னபடி சில வீடியோ பார்த்துருப்பாங்க. உண்மை அதுதான். அவர் சொன்ன மாதிரி அவர் உண்மையில் ஒரு குற்றமும் செய்யலை. எங்கேயோ ஒரு கடையில் ஆட்கள் வந்தவிட கதைக்கெல்லாம் வீடு தடங்கலாக பெரிய சத்தமாக இருந்தது. அதை நிப்பாட்டி கதைக்கிறோம். உண்மை அதுதான். நாங்கள் கிருஷ்ணா தம்பி வருவார் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அவர் வருவார் மீண்டும். இந்த இன்றைக்கு அவரை உள்ளே வச்சதால் எத்தனையோ மக்கள் மாதாந்த உதவி தடப்பட்டு இருக்கிறது. அதால் இவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அது அவர்கள் ஒரு சிலர் அதை உணர்ந்து கொள்ள முடியலை. அது அவர் தங்களுடைய சுயநலத்துக்காக அவர் செய்தது இன்றைக்கு எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அதில் உணராமல் செய்திருக்கின்றார்கள். கிருஷ்ணா தன் உதவி கள்ள பேருடையும் அவருடைய கூட பிறந்த சகோதரர்களையும் தூத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர்கிட்ட சகோதரர் வீட்டு இன்றைக்கு வீடியோ பார்த்துருந்தோம். என்ன சகோதரர்கிட்ட வீடியோ அதில் சொல்லப்பட்டிருந்தது என்னென்றால், அவரோட வீட்டை வேலைக்கு வர அம்மாவை கொடுத்து மிரட்டி கொண்டிருக்கிறாங்க, போவாதீங்கள், அவங்க கள்ளர், அவங்களை மாட்டி. உண்மையிலே தேவையில்லை. அந்த அம்மா வேலை செய்தால் தான் அந்த அம்மாக்களும் காசு கிடைத்து அவன் குடும்பத்தை கொண்டெடுக்க முடியும். அப்படி ஒரு வேலைக்கு செய்கிறார். அதுவும் தங்களோட அந்த அம்மா வந்து நேர்மையாண்டபடியே அவர்களுக்கு இப்படி சொல்கிறாங்கன்ட்டு நேர்மையாக சொல்லி இருக்கின்றா. அந்த வீடியோலையும் வந்திருந்தால் பார்த்துருந்தோம். உண்மையில ஏன் இப்படி செய்கிறார்கள்னு தெரியலை. சரி, கிருஷ்ணாவில் கோபம்னு பார்த்தா அவன் குடும்பமே வாழக்கூடாதுன்னு நினைக்கிறார்கள். உண்மையில் ஒரு கிருஷ்ணா தம்பி அறியாமல் ஒரு கொடி பிடிச்சிட்டாருன்றதுக்காக இந்த எங்கிருந்து இப்படி தாக்கி இந்த அழிக்கணுமெண்டு இங்கே வந்து அழிக்கணுமெண்டு யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் கேவலமான செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையில் கூடாது. எவ்வளவு மக்களுக்கு உதவி கிடைக்கிறது, அதை தடுத்து நிறுத்துகிற கிருஷ்ணாவுக்கு செய்கிறது அந்த எங்களை மக்களுக்கு துரோகம் செய்கிற மாதிரி தான் இவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. ஆனால் நாங்கள் கிருஷ்ணா தம்பி வருவார், மீண்டும் அந்த மக்கள் சேர்ந்து பயணிப்பான்று நாங்கள் நம்புகிறோம். அதுதான் உண்மையும். உண்மையில் கிருஷ்ணா தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுறவர்களை வந்து இல்லாமல் அந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிறவர்களை விட்டு கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அது கூடாது. உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் விலத்தி போங்க. இப்போ ஒரு ஆளை உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் விலத்தி போங்க. அதை விட்டுட்டு கிருஷ்ணா தம்பியை பிடிக்காட்டி நீங்கள் விலத்தி போங்க. அதுகளை விட்டுட்டு சும்மா கிருஷ்ணா தம்பிக்கு ஸ்ரீலங்காவிலேருந்து சப்போர்ட்டாக காய்க்கிற வேலையும் அவர்கிட்ட வேலை செய்கிற வேலையும் கொச்சப்படுத்தி அவர்களை வேலை செய்ய விடாமல் பண்ணி கொண்டிருக்கிற உண்மையில் கூடாத விஷயம். நீங்கள் ஒரு கிருஷ்ணா புல செய்துட்டான்னு நீங்கள் ஒரு சொல்லு சொல்கிறீங்கள். அவர் அந்த ஒரு சொல்லு புழைன்றதுக்கு நாங்கள் ஓகே, அதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் அந்த ஒரு புழையை சொல்ல விட நீங்கள் எத்தனை பொம்பளைகளை படத்தை போட்டு பேக் ஐடியில் போட்டு கொச்சப்படுத்தி கொண்டிருக்கீங்க. அப்போ உங்களோட சொல்ல கிருஷ்ணா கேட்குறதுக்கு என்ன அதிக நீங்கள் சொல்கிறத நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் நேர்மையாக நடந்து ஒரு நல்ல விஷயத்தில் இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிற நீங்களே எத்தனை பொன் அம்மாக்களை போட்டு நீங்கள் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க உங்களோட டிக்டாக் தளத்தில். உண்மையில் அந்த அம்மாக்கள் என்ன செய்தவ? அவங்க வந்து விரும்பினா கொஞ்சம் நீங்கள் அதை கொச்சப்படுத்தி போட்டு வந்து கிருஷ்ணா அப்படி செய்து அப்படி செய்து நாங்கள் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்குறோம் என்று சொல்கிற சரியான வார்த்தையா? நீங்கள் சரியாக செயல்பட்டு கிருஷ்ணா தம்பிக்கு நீங்கள் சொல்லி திருத்துறீங்கன்னா நாங்கள் உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம். நீங்கள் அதையும் செய்யாமல் நீங்களே கெட்ட விஷயத்தை செய்து போட்டு கிருஷ்ணா தம்பியை திருத்த வரீங்க. அது ரெண்டு இல்லை. அவர் வந்து காம யோகா இது ஒரு கதைச்சது புத்திமதி சொல்லப்பட்டது. அது மக்களின் பார்வையில் அது தப்பாக இருக்குது. ஆனால் அவரை நேசிக்கிற மக்களும் அவர்கிட்ட உதவி பெற்ற மக்களும் இதுவரையும் அவரை குறையாக ஒரு தரம் சொன்னதில்லை. பார்க்காதவர்களும் உதவி செய்யாதவர்களும் ஒழுங்கான வீடியோ பார்க்காம ஒரு ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு கதைக்கிறவர்கள்லாம் கூடுதல். உண்மையில் நீங்கள் இப்படி செய்யாதீங்கள். அவர் உண்மையில் வரவேணும் என்று தான் எங்களுடைய ஒரு ஆசையும். இறைவனை வேண்டிக் கொண்டு முடிச்சு கொள்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். இதில் புல சரி இருந்தால் மன்னிச்சு கொள்ளவும். ஓகே, பாய்.